நூற்றி முப்பத்தி மூன்றாவது சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு முதல் மூன்று வசனங்களை வாசிக்கிற பொழுது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியில வடிகிறதும் அவனுடைய அங்கியின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், என்றென்றைக்கும் நான் ஆசீர்வதிப்பேன், என்றென்றைக்கும் அவர்களுக்கு ஜீவனை கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் இந்த இடத்துல வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய ஆண்டவர் வாக்கு மாறாதவர். என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றுகிறவர். இதில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு எழுத்து, அந்த எழுத்தினுடைய ஒரு உறுப்பு கூட மாறாது. இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், என்றென்றைக்கும் அனுதினமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் நான் புதிய புதிய ஆசீர்வாதங்களையும் ஜீவனையும் நான் கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். என்றென்றைக்கும் ஆசீர்வாதம் நம் எல்லாருக்குமே வந்து அவசியமான ஒன்றாக இருக்கிறது. என்றென்றைக்கும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் எல்லாருமே விரும்புவோம். ஆசீர்வாதத்தை யாருமே வேண்டாம் என்று சொல்லவே மாட்டோம். நம்ம ஆண்டவரும் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க ஆண்டவர் விரும்புகிறார். அதுவும் என்றென்றைக்கும் அனுதினமும் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்த தேவன் விரும்புகிறார். கர்த்தர் நம்மளை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ண வேண்டும். எந்த வீட்டில் எந்த குடும்பத்தில் சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறார்களோ அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும். அந்த குடும்பம் என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்படும். சகோதரர்களுடைய ஒருமனதை ஆண்டவர் அதிக அதிகமாக விரும்புகிறார்.
ஆண்டவர் விரும்புகிற அந்த சகோதர சிநேகம், ஆண்டவர் விரும்புகிற அந்த சகோதர சிநேகம் நமக்குள்ளே, நம்முடைய குடும்பத்திற்குள்ளே காணப்படுகிறதா என்பதை இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் நிதானித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை உங்க குடும்பத்துல ஆசீர்வாத குறைவு காணப்படும் என்றால், வேத வசனத்தின்படி நான் சொல்லுகிறேன், உங்களுடைய சகோதர சிநேகத்தை குறித்து கொஞ்சம் நீங்க நிதானித்து பாருங்கள். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, உங்களுடைய உறவு எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் நீங்க நிதானித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுடைய உறவு சரியா இருக்கும் என்றால், சகோதரர்கள் நீங்கள் ஒருமனப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள் என்றால், என்றென்றைக்கும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சகோதர சிநேகத்துல கொஞ்சம் நீங்க குறைபாடு உள்ளவர்களாக காணப்படுவீர்கள் என்றால், நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. ஆசீர்வாதம் ரெண்டு விதத்துல வருகிறது. ஒன்று கர்த்தருடைய ஆசீர்வாதம். இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை குறித்து ஆண்டவர் எழுதுகிறார், அங்கே வேதனை கிடையாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அங்கே வேதனை கிடையாது, சமாதான குறைச்சல் கிடையாது. ஆனா சாத்தான் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல வேதனைகளும் சமாதான குறைவுகளும் காணப்படும். இன்னைக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்று சந்தோஷமாக சமாதானமாக நாம் வாழ வேண்டும் என்றால், ஆண்டவர் விரும்புகிற காரியம் சகோதர சிநேகத்தை விரும்புகிறார். இன்றைக்கு சகோதர சிநேகத்துல நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்க அண்ணனோடு கூட உங்க உறவு எப்படி இருக்கிறது? உங்க தம்பியோடு கூட உங்க உறவு எப்படி இருக்கிறது? உங்க அக்காவோடு கூட உங்க உறவு எப்படி இருக்கிறது? உங்க தங்கச்சியோடு கூட உங்க உறவு எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் இந்த தேவ சமூகத்துல நீங்க நிதானித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை ஆசீர்வாத குறைவுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே நீங்க இருந்திருப்பீங்க. திடீர்னு அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நின்று போனதை போல உங்களால உணர முடியும் என்றால், இன்றைக்கு சகோதர சிநேகிதத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க நிதானிச்சு பாருங்க. ஒருவேளை உங்க சகோதரிடத்துல ஏதோ ஒரு காரியத்துல மனக்கசப்பு இருக்கும் என்றால், இன்றைக்கு அதை சரிப்படுத்துவதற்கு நீங்கள் முன் வர வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஏன்னா ஆண்டவருடைய விருப்பம் நீங்க என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதம் தடைபடுகிற பொழுது ஆண்டவர் கஷ்டப்படுறார். இவ்வளவு நாள் என் பிள்ளைங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தேன், இன்னைக்கு ஆசீர்வதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதே அப்படின்னு அந்த கஷ்டத்தினாலதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க நல்ல சகோதரர்கள் ஒரு மனமா இருந்தீங்க, சகோதரிமார்கள் ஒரு மனமா இருந்தீங்க, அன்பு ஐக்கியம் உள்ளவர்களா இருந்தீங்க. இன்னைக்கு அந்த அன்பு ஐக்கியத்துல நீங்க குறைவுபட்டு இருக்கிறீங்க. அதனாலதான் என்றென்றைக்கும் கர்த்தரால உங்களை ஆசீர்வதிக்க முடியவில்லை. இங்க வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படிதான் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்க சகோதரர்கள் சகோதரிமார்கள் ஒருமனப்பட்டவர்களாக நீங்கள் காணப்படுவீர்கள் என்றால் உங்களுக்கு என்றென்றைக்கும் ஆசீர்வாதம் வந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை அதற்கு கொஞ்சம் குறைபாடு உங்களுக்குள்ளே இருக்கும் என்றால் ஆசீர்வாத குறைவு என்பது நிச்சயமாகவே வரும். அதனால்தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை இன்னைக்கு சகோதர சிநேகிதத்துல நீங்க கொஞ்சம் குறைவுபட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஒப்புரவாகித்தான் ஆகணும். அப்படி நீங்க ஒப்புரவானீங்க அப்படின்னா ஆண்டவர் மறுபடியும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்துருவார். மறுபடியும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்து விடுவார். ஆகையினாலே இன்றைக்கு அதற்கு நீங்க அர்ப்பணிக்கணும். கர்த்தர் என்னை என்றென்றைக்கும் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புவீங்க அப்படின்னா நிச்சயமாகவே இன்றைக்கு உங்க வாழ்க்கையை கொஞ்சம் நிதானித்து பார்க்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு புஸ்தகத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே ஒரு காரியத்தை எழுதுகிறார். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாய் தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதளித்தவன் மறுதளித்தவனோ அவிவிசுவாசியிலும் கெட்டவனாயிருக்கிறான். ரொம்ப முக்கியமான வசனம். ஆனா இந்த வசனத்தை நம்ம படிப்பதில்லை. ஆனா ஆவியானவர் இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவர் இங்க சொல்றார், ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும், சொந்த ஜனம் என்றால் மனைவி, பிள்ளைகள், அண்ணன், தம்பி, அக்கா, மாமா, மச்சான், மைத்தினி, கொழுந்தனார், இப்படி உறவுகள் அதிகமாயிருக்கிறது. இங்க ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும், வீட்டார் என்றால் மனைவி, பிள்ளைகள், கணவன் மற்றும் அண்ணன் தம்பி, இதெல்லாம் வந்து வீட்டார். இங்க ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால்.
நீங்க வீட்டார விசாரிக்கணும். அப்படி நீங்க விசாரிக்கவில்லை என்றால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிவிசுவாசியிலும் கெட்டவனும். இப்ப நான் இருக்கிறேன், இப்ப எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான், இப்ப எங்க அம்மா இருக்கிறாங்க. நான் இவங்களை விசாரிக்கல அப்படின்னா ஆண்டவர் என்னைய பார்த்து சொல்றாரு, நீ அவிவிசுவாசியிலும் கெட்டவன். ஆண்டவரை குறித்து அறியாதவனை அறியாதவனை விட நீ மோசமானவன், அவனே பரவாயில்ல அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம ஜனத்தை நம்ம விசாரிக்காமல் போனால் விசுவாசத்தை நாம் மறுதலித்தவர்களும் அவிவிசுவாசியிலும் கெட்டவர்களாக இருக்கிறோம் என்று வேதம் நம்ம ஒவ்வொருத்தரை பார்த்து சொல்லுகிறது. உங்க வீட்டாரை நீங்க நன்றாக விசாரிக்கிறவர்களாக காணப்படுகிறீர்களா? உங்க சொந்த ஜனத்தை நீங்க விசாரிக்கிறவர்களாக காணப்படுகிறீர்களா? ஒருவேளை அதுல நீங்க குறைவுபட்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு உங்களை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் வீட்டாரை நான் விசாரிப்பேன், என் ஜனத்தை நான் விசாரிப்பேன் ஆண்டவரேன்னு ஒப்பு கொடுக்கணும். அப்படி நம்ம விசாரிக்கிறவர்களாக காணப்படுவோம் என்றால் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதங்களை தந்து கொண்டே இருப்பார். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமாய் இருக்கிறது. அதில் இருக்கிற மகிழ்ச்சி வேற எங்கேயுமே வந்து இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதனால்தான் இன்னைக்கு சாத்தான் என்ன பண்றான்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு தான் உள்ளுக்குள்ள புகுந்து அண்ணன் தம்பிக்குள்ள பிரிவினை உண்டாக்குகிறான், அக்கா தங்கச்சிக்குள்ள பிரிவினை உண்டாக்குறான், அண்ணன் தங்கச்சிக்குள்ள பிரிவினை உண்டாக்குறான். இப்படி பிரிவினை உண்டாக்கி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு சாத்தான் இன்னைக்கு நிறைய குடும்பத்திற்குள்ள பிரிவினையை உண்டாக்குகிறான். இந்த பிரிவினை நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். பிரிவினை வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க ஒன்றாய் இருப்பீர்கள் என்றால், ஒருமனப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள் என்றால், நீங்க என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே போவீர்கள். ஒன்னா இல்லை அப்படின்னா ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. அதனால ஒருத்தர் ஒருத்தரை விசாரிங்க, வீட்டார விசாரிங்க, சொந்த ஜனத்தை விசாரிங்க. யாவரோடு கூட சமாதானமா இருக்க நாடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கூடுமானால் யாவரோடு கூட சமாதானமாயிருக்க நாட வேண்டும். அதுல குறிப்பாக நம்முடைய குடும்பத்தாரோடு கூட நம்ம சமாதானமாய் இருப்பதற்கு நாம் நாட வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
அப்படி நம்ம சகோதர சிநேகத்திற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம் என்றால் என்றென்றைக்கும் நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. நம்ம அண்ணன் தம்பிகளை குறித்து ஒரு கரிசனை இல்லாம நம்ம வாழ்வோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மள சொல்ற வார்த்தை, அவிவிசுவாசியிலும் நீங்க கெட்டவர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். கிறிஸ்தவர்களா நீங்க இருக்கிறதுக்கே வந்து லாய்க்கு இல்லை அப்படிங்கிறது தான் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நம்ம கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கே வந்து தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிறது தான் அந்த வசனத்தினுடைய அர்த்தமாயிருக்கிறது. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒன்றாய் இருப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, உன் தேவனுக்கு பயந்து உன் சகோதரன் உன்னோட பிழைக்கும்படி செய்வாயாக. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளையை பாருங்க. உன் தேவனுக்கு பயந்து, ஆண்டவருக்கு பயந்து உன் சகோதரன் உன்னோடு கூட பிழைக்கும்படி செய்வாயாக. சகோதரனுக்குள்ளே குறைவு இருக்கலாம், சகோதரன் உங்க பேச்சை கேட்காமல் இருக்கலாம், உங்களை விட மீறி போகலாம். ஆனாலும் சகோதர சிநேகமாய் இருக்க வேண்டும் என்கிற அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயந்து நீங்கள் சகோதரனோட கூட ஒருமித்திருக்க வேண்டும். இங்க அதுதான் வார்த்தை சொல்லுகிறது, உன் சகோதரன் உன்னோட பிழைப்பானாக. உங்க தம்பி கஷ்டப்பட்டா கொடுத்து உதவி தூக்கி விடுங்க. ஒருவேளை நீங்க நல்லா இருக்கிறீங்க, உங்க அண்ணன் கஷ்டப்பட்டா நீங்க கொடுத்து அவங்கள வாழ வைங்க, பிழைக்க வைங்க. அதே போல அக்கா தங்கச்சி உறவு, அண்ணன் தங்கச்சிக்கு உறவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம அவர்களை பிழைப்பூட்ட வேண்டும். அதுதான் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, உன் சகோதரன் உன்னோடு கூட பிழைப்பானாக. உதவி செய்யுங்க, தூக்கி விடுங்க. நான் மட்டும் நல்லா இருந்தா போதும், நான் மட்டும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தா போதும் அப்படி நினைக்காதுங்க. சொந்த குடும்பத்தை விசாரிங்க, ஜனத்தை விசாரிங்க, எப்படி இருக்கிறீங்க, என்ன தேவைப்படுது, என்ன காரியத்தில் இருக்கிற, என்ன சூழ்நிலை அப்படிங்கிறத நீங்க விசாரித்து அறிந்து, ஒருவேளை உங்களை விட அவர்கள் கீழே இருப்பாங்க, கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதற்கு முன் வர வேண்டும். அதைத்தான் இந்த வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது. இந்த சகோதர சிநேகத்திற்கு நம்ம ஒவ்வொருத்தரும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னா என்றென்றைக்கும் நமக்கு ஆசீர்வாதமும் ஜீவனும் உண்டாகும். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். ஒரு கஷ்டத்துல உதவி செய்யறதுக்கு தான் சகோதரன், ஒரு கஷ்டத்துல உதவி செய்வதற்கு தான் சகோதரிமார்கள். இங்க வசனம் அதை தான் சொல்லுகிறது, இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். உங்க குடும்பத்தை விசாரிக்கிறீங்களா? உங்க ஜனத்தை விசாரிக்கிறீங்களா? அவங்க எப்படின்னா போட்டோம், நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்குள்ள இருக்குதா? இல்ல எல்லாரையும் நான் விசாரிக்கிறேன் பிரதர் அப்படின்னு சொல்றீங்களா? என்ன வார்த்தை உங்க வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறது? கொஞ்சம் நீங்களே உங்களை யோசிங்க, நிதானிங்க. ஆண்டவர் உங்களை என்றென்றைக்கும் விசாரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாயிருக்கிறது என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். இன்னும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு ரெண்டே ரெண்டு வசனத்தை மாத்திரம் சொல்லி முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பாருங்க, இங்க எழுதப்பட்டிருக்கிறது, மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இருபத்தி மூணாவது வசனம். ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் மேல் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. ரொம்ப ஆழமான வார்த்தை. ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் காணிக்கையை விட எனக்கு முக்கியம் நீ உன் அண்ணங்கிட்ட நல்லா பேசி ஒப்புரவாகணும், உன் தம்பிகிட்ட பேசி ஒப்புரவாகணும், உங்க தங்கச்சிக்கிட்ட அக்கா கிட்ட பேசி ஒப்புரவாகணும், அதுதான் எனக்கு முக்கியம். ஆண்டவர் சொல்றாரு, காணிக்கை எடுத்துட்டு வரும்போது உன் சகோதர சிநேகம் எப்படி இருக்குது, உங்க அண்ணனை எப்படி நேசிக்கிறீங்க, தம்பி எப்படி நேசிக்கிறீங்க, உங்க அக்காவை எப்படி நேசிக்கிறீங்க, தங்கச்சி எப்படி நேசிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த காரியத்தை கொஞ்சம் நிதானிக்கணும் அப்படின்னு சொல்றார். ஒருவேளை குறைபாடு உண்டானால் இங்கேயே வச்சுட்டு நீங்க போய் முதல்ல ஒப்புரவாயிட்டு வந்து அதுக்கு பிறகு போடுங்க, உங்க காணிக்கை அங்க போகும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நீங்க ஒப்புரவாகாதது வரைக்கும் இங்க தான் பலிபீடத்திலே இருக்கும். அது பிரகாரத்துக்குள்ள போகணும், பரலோகத்துல பொக்கிஷத்துல கணக்குல ஏறணும் அப்படின்னா நீங்க ஒப்புரவாகணும். இந்த ஐக்கியத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. பிரதர், அவங்க எனக்கு எவ்வளோ அக்கிரமம் பண்ணாங்க, எவ்வளோ அநியாயம் பண்ணாங்க, எவ்வளோ துரோகம் பண்ணாங்க, நான் நம்பி இருந்தேன், என்னை ஏமாத்திட்டாங்க, எவ்வளோ என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு ஒருவேளை சொல்லலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுவார், நீங்க ஒப்புரவாங்கி தான் ஆகணும். என்ன பேதுரு போய் கேட்கிறார், என் சகோதரன் தப்பு பண்ணா நான் எத்தனை முறை ஆண்டவரை மன்னிக்கணும்? ஆண்டவர் சொல்றார், ஏழு எழுபது தரம் மன்னி. இன்னொரு இடத்துல எழுதப்பட்டு, ஒரு நாள்ல ஏழு முறை தப்பு பண்ணிட்டு வந்து என்னை மன்னிச்சிருந்தான்னு சொன்னா அப்படியே மன்னிச்சிடணுமா ஏழு முறை? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எத்தனை முறை சகோதரர்கள் கொஞ்சம் மனக்கசப்பு வேறுபாடு அப்படி வந்தா கூட நாம் என்ன பண்ணணும்? ஒப்புரவாகத்தான் இருக்க வேண்டும் என்று வேத வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. நம்ம சகோதர சிநேகிதத்தில் நம்ம நிலைத்திருப்போம் என்றால் நம்முடைய காணிக்க அங்கீகரிக்கப்படும். கடைசியாக ஒரு ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதிருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? நம்ம ஆண்டவரே நீ ஆண்டவரை ஆராதிக்கிறோம். இப்ப நான் இருக்கிறேன், என் தம்பி இருக்கிறான் அப்படின்னா என் தம்பிகிட்ட சண்டை போட்டு அவன்கிட்ட பேசாம வந்து ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறேன்னு சொன்னா அவர் சொல்லுவார், முதல்ல கையை கீழே போடு, நீ பொய்யன், நீ ஏமாத்துக்காரன், உன் வீட்டுக்குள்ள இருக்கிற உன் தம்பியையே உன்னையால நேசிக்க முடியல, காணாத தேவனை நீ நேசிக்கிறேன்னு ஏமாத்துறியா அப்படின்னு என்னைய கேட்பார். அதே போலதான் உங்களையும் கேட்பார். உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற சகோதரர்களிடத்துல நீங்க ஒரு மனப்பாடோடு கூட இல்லாம நம்ம கர்த்தரை ஆராதிக்க வருகிறது எல்லாம் இந்த வசனத்தின்படி நான் சொல்லுகிறேன், அவைகளெல்லாம் வீணாகவே தான் இருக்கும். ஆகையினால நம்ம ஆராதனையை கர்த்தர் அங்கீகரிக்கணும் அப்படின்னா சகோதர சிநேகம் ரொம்ப முக்கியம். நம்ம காணிக்க அங்கீகரிக்கப்பட்டு பல மடங்காக அது நமக்கு திரும்ப வரணும் அப்படின்னா சகோதர சிநேகம் ரொம்ப முக்கியம். என்றென்றைக்கும் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் சகோதர சிநேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகையினால தன் சொந்த குடும்பத்தையும் தன் ஜனத்தையும் விசாரிக்கணும். அப்படி நம்ம விசாரிக்கலைன்னா அவிவிசுவாசியிலும் நீ மோசமானவனே ஆண்டவர் திட்டுறாரு. அதனால இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு நேராக கடந்து வரக்கூடாது. யாவரோடும் சமாதானமா இருக்க. ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்களா, அவங்களுக்கு பிரைஸ் லார்ட் மட்டும் சொல்லுங்க. ரொம்ப உங்களுக்கு கஷ்டம் மேல கஷ்டம், எத்தனை முறை ஒப்புரவானாலும் அவங்க உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களா, பிரைஸ் லார்ட்னு சொல்லுங்க. நான் அவங்ககிட்ட பேச மாட்டேன், இவங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை மட்டும் கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாயிலிருந்து வரவே கூடாது. யாவரோடும் முடிந்த அளவிற்கு சமாதானமா இருக்கணும். நான் இருபது வருஷம் ஆகுது ரட்சிக்கப்பட்டு, இந்த இருபது வருஷத்துல நான் அவங்ககிட்ட பேச மாட்டேன் இவங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்னில வந்ததே இல்லை. யாவரோடு சமாதானமா இருக்கிறேன். எனக்கு நிறைய பேர் துரோகம் பண்ணியிருக்கிறாங்க, நம்பினவங்க ஏமாத்திருக்கிறாங்க, நிறைய காரியங்கள் எனக்கும் நடந்திருக்குது, உங்களுக்கு சம்பவித்தது போல நடந்திருக்குது. ஆனாலும் அவர்களை நான் மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களோடு கூட ஒப்புரவாயிருக்கிறேன். இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆகையினால இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கைக்குள்ள கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது கொஞ்சம் யோசிங்களா, கொஞ்சம் நிதானிங்களா. ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒருவரில் உள்ள ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள். நாம் ஒருத்தர் ஒருத்தரை நேசித்து அன்புள்ளவர்களாக நாம் காணப்படுவோம் என்றால் எல்லாரும் நம்மளை சீசர்கள் என்று, கிறிஸ்தவர்கள் என்று அறிந்து கொள்ளுவார்கள். நாம போய் சீசன், நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லன்னு அவசியமே இல்லை. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக ஐக்கியமாக ஒருமனப்பட்டவர்களாக காணப்படுவோம் என்றால் நம்மளை பார்க்கிறவங்க பா எவ்வளோ ஐக்கியமா இருக்கிறாங்க, எவ்வளோ ஒன்னா இருக்கிறாங்க, இருந்தா இவங்களை போல இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள வரணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். குறைவு உண்டு, பலவீனங்கள் உண்டு, குறைவில்லாத மனுஷன் யாருமே கிடையாது. ஆனா எல்லாத்தையுமே மன்னித்து மறந்து ஒப்புரவு மாத்திரமே, ஐக்கியம் மாத்திரமே நமக்கு முன்னாடி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு தேவன் என்னை அழைக்கிறார். நம்ம இந்த வாழ்க்கைக்கு நேராக திரும்புவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம் என்றால் என்றென்றைக்கும் ஆசீர்வாதமும் ஜீவனும் உங்க வாழ்க்கையில நிச்சயமாகவே உண்டு. நம்ம அப்படியே ஒரு விஷயம் ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள் எங்களோடு கூட நீங்க பேசுனீங்கப்பா, நீங்க பேசுனீங்க, எங்களை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்க நீங்க விரும்புறீங்கப்பா. அதனால தான் இன்னைக்கு எங்களோடு கூட நீங்க அந்த வார்த்தைகளை கொண்டு பேசுனீங்க. இந்த வார்த்தைக்கு எங்களை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறோம். எங்களிலே குறைவு உண்டுப்பா, குறைவு உண்டு, குற்றங்கள் உண்டு, தயவாய் மன்னியும். இன்றைக்கு எங்களுக்குள்ளே ஒரு அன்பின் ஆவிய, மன்னிக்கிற அந்த சுபாவத்தை எங்களுக்கு தாங்கப்பா, தாங்கப்பா. நாங்கள் யாவரோடும் சமாதானமாய் இருப்போம். குறிப்பாக எங்க குடும்பத்திற்குள்ள நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம். எங்க சொந்த ஜனத்தை நாங்க விசாரிப்போம் ஆண்டவரே. என் சொந்த குடும்பத்தை நான் விசாரிப்பேன் ஆண்டவரே. எங்களுக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து, கசப்புகளெல்லாம் நாங்க மறந்து ஒப்புரவா இருப்பதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. யாரெல்லாம் ஒப்புரவாவே அப்படின்னு அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்க வீட்டுல குடும்பத்துல என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தை நீங்க கட்டளையிட வேண்டும் என்று செபிக்கிறப்பா. ஆசீர்வாத குறைவோடு கூட இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க சத்தியத்தை சொல்லியிருக்கிறீங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தை அறிந்திருக்கிறாங்க. இதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு விடுதலை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் என்று செபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. நாங்க இந்த வசனத்தின்படி வாழ்வோம் என்று ஒப்பு கொடுக்கிறப்பா. எங்க சகோதரர்களோடு கூட நாங்க ஒருமனப்பட்டவர்களாக, ஐக்கியத்தோடு காணப்படுகிறவர்களாக காணப்பட கிருபைத்தார். வந்த ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் நன்மையும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் மீது சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் என்று செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பலவீனங்கள் மறைவதாக. பலவீனத்தை உண்டாக்குகிற பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிற ஒரு புதிய சுகம், புதிய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இருதயத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நிறைவேறுவதாக. நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. அப்பிரோஜனமான ஊழியக்காரனாகிய நான் கடமை மாத்திரம் செஞ்சிருக்கிறேன். என்ன சொல்லி அனுப்புனீங்களோ அதை சொல்லிட்டேன்ப்பா. இந்த வசனங்கள் எல்லாம் முப்பது அறுபது நூறுமாய் பலன் தரட்டும் என்று ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். விதைக்கிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளையச் செய்கிற தேவனாலே ஆகும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே, நீரே உம்முடைய பிள்ளைகளை இந்த வசனத்தின்படி நடக்க வைக்க வேண்டும் என்று செபிக்கிறேன். இந்த வசனத்தின்படி நடக்கிறத நிமித்தம் வருகிற ஆசீர்வாதத்தை கொடுத்து மேன்மைப்படுத்துவீராக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஆயரவர்களுக்கு, அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள், குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன். எங்களுடைய சபை ஊழியர், அவருடைய துணைவியார், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இன்னும் பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்காக ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.